இந்து கடவுள் மீதுள்ள வெறுப்பு பழிவாங்க துடிக்கும் இந்தி கூட்டணி, ஆடு மாடுகளைப் போல் பக்தர்களை வைத்து அட்டூழியம். கார்த்திகை மாதம் தொடங்கியது முதல் சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்கள் வருகை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் கேரளாவில் ஆளும் கம்யூனிஸ்ட் அரசும் தமிழகத்தில் ஆளும் திமுக அரசும் திருச்செந்தூர் மற்றும் சபரிமலை இரண்டு கோவில்களில் என்ன நடந்தால் நமக்கு என்ன என கண்டுகொள்ளாமல் கடந்து செல்கிறதா, அல்லது நடப்பது நடக்கட்டும் நம்ம வேடிக்கை மட்டும் பார்ப்போம் என திருச்செந்தூர் மற்றும் சபரிமலையில் நடக்கும் அவலங்களை இந்த இந்தி கூட்டணி கட்சிகள் ரசிக்கிறதா என்கிற குமுறல் பக்தர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு போதிய வசதிகளை அங்கே ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி செய்து தரவில்லை என்றும், மேலும் சுவாமியை தரிசனம் செய்ய சுமார் 13 மணி நேரம் காத்திருக்க வேண்டியுள்ளது. அப்படி காத்திருக்கும் பக்தர்களுக்கு குடிநீர் வசதி கூட முறையாக இல்லை, போதிய கழிவறை வசதிகள் இல்லை. கூட்டத்தில் சிக்கி குழந்தைகள், முதியவர்கள் தண்ணீர் குடிக்க முடியாமல் தவிப்பதாக சபரிமலையில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கிறது. சபரிமலை விவகாரத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று கேரள உயர்நீதிமன்றம் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருந்தது. மேலும் 6 மாதங்களுக்கு முன்பே பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்திருந்தால் கூட்ட நெரிசலை தவிர்த்திருக்கலாம். ஒரே நேரத்தில் அதிகப்படியான பக்தர்களை மலையேற அனுமதித்தது ஏன்? ஒரே இடத்தில் பக்தர்களை தேக்கி வைப்பது ஆபத்தானது என்றெல்லாம் கேரள உயர்நீதிமன்றம் எச்சரித்தும் கேரளாவை ஆளும் இந்தி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பொருட்டாகவே கருதவில்லை என்பது தற்பொழுது சபரிமலையில் நடக்கும் அவலம் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்து கடவுள்களின் மீதுள்ள வெறுப்பில் பக்தர்களை பழிவாங்க துவங்கிவிட்டனவா இந்தி கூட்டணியினர் ஆளும் மாநில அரசுகள் என தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் கேரளாவில் அமைந்துள்ள சபரிமலையில் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைகளுக்காக கோவில் நடை திறக்கப்பட்ட நிலையில் தரிசனத்திற்காக காத்திருக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் எவ்வித அடிப்படை வசதிகளுமின்றி அவதிப்படுவதாகவும், அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கடந்த 9 நாட்களில் மட்டும் தமிழர் உட்பட 10 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் வெளிவரும் செய்திகள் மிகுந்த மனவேதனை அளிக்கின்றன என தெரிவித்துள்ள நயினார் நாகேந்திரன், மேலும் பிற கோவில்களைப் போல் அல்லாமல் 41 நாட்களுக்கு பிறகு நடை திறக்கப்படும் சபரிமலையில் கை குழந்தைகளுடன் பக்தர்கள் குவிவார்கள் என்பது அம்மாநில அரசுக்கு தெரியாதா?
அதுவும் ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் தமிழகத்திலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலை நாயகனை நோக்கி படையெடுப்பார்கள் என்பதை கேரள அரசு கணிக்க தவறிவிட்டதா? அல்லது இந்து கடவுளை தரிசிக்க வருபவர்கள் எக்கேடோ கெட்டு போகட்டும் என கை கழுவி விட்டுவிட்டதா என கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், இப்படி நாத்திக போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு இந்துக்களை மறைமுகமாக வதைக்கும் பெரும் பாவம்தான் இந்தியா கூட்டணி முழுவதும் இந்தி கூட்டணி அரசுகளை அரியணையில் இருந்து ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கிறது. எனவே சபரிமலை பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அம்மாநில அரசு உடனடியாக செய்து தர வேண்டும் எனவும், அதேபோல தமிழகத்தில் எம்பெருமான் முருகனை தரிசிக்க திருச்செந்தூர் வரும் பக்தர்களை ஆடு மாடுகள் போல அடைத்து வைத்து மூச்சு காற்றிற்கு ஏங்க வைக்காமல் திமுக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்.